ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவு கூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன்வருவோம். அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்திலே இணைந்து ஜெபித்து ஆண்டவரை புகழ்வோம். இறைவா, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர், உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக. கடவுளே, மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
வாருங்கள், ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் என்று திருப்பாடல் இருபத்தி நான்கு அறிக்கையிடுகிறது. ஆண்டவர் கோவிலுக்கு வருகின்ற போது அவரை தேடிச் செல்லுகின்ற மக்களை அவர் ஆசீர்வதிக்க, அருளை அவர்களுக்கு பொழிய காத்திருக்கின்றார். உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கிறிஸ்துவுக்கு வான்வீடு திறந்து விடப்பட்டது என்று புனித எரோனியஸ் எழுதுகின்றார். கிறிஸ்துவுக்கு வான்வீடு திறந்து விடப்பட்டது போல நமக்கும் இறைவனுடைய கோவில் திறந்து விடப்படுகின்றது. அந்த கோவில் நமக்கு ஆறுதலையும் அமைதியையும் தருகின்றது என்ற நம்பிக்கையோடு திருப்பாடல் இருபத்தி நான்கை இப்பொழுது வாசிக்க கேட்போம். மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார். ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர். இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர், தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர். ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர். இவரே மாட்சிமிகு மன்னர்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டு தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ஹalleluya, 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 ஆமென், ஹalleluya, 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 ஆமென், ஹalleluya.
வல்லமையான ஆண்டவரே, உம் இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மையாக்கியவரே, நோய் பேய் அந்தகார சக்திகளிடமிருந்து உம் பிள்ளைகளை குணப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும் ஆண்டவரே.
இயேசுவின் ரத்தத்திலே வல்லமையுண்டு, இயேசுவின் ரத்தத்திலே மகிமையுண்டு.
பாடுங்க.
இயேசுவின் ரத்தத்திலே வல்லமையுண்டு, இயேசுவின் ரத்தத்திலே மகிமையுண்டு. இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் விடுதலை பெற்றிடுவாய். இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் விடுதலை பெற்றிடுவாய். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா. நல்லா கைதட்டி ஆண்டவரை ஆராதிக்கணும். இயேசு உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும் ஆண்டவரே என்று சொல்லணும். ஆண்டவரே, என் பாவங்கள் முற்றிலும் நீங்கும்படியாய் என்னை கழுவும். உம்மை பரலோகத்திலே துதிக்கிற அனுபவத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. அந்த பரிசுத்த உள்ளத்தை எனக்கு நிறைத்திருங்க ஆண்டவரே. உமது ரத்தத்தினால் என்னை கழுவும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை கழுவும் ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. இயேசுவின் ரத்தத்திலே அன்பு உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே ஆறுதல் உண்டு. இயேசுவின் ரத்தத்திலே அன்பு உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே ஆறுதல் உண்டு. இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் ஆறுதலை பெற்றிடுவாய். இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் ஆறுதலை பெற்று நல்லா பாடட்டும். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ஆமென். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
வல்லமையோடு உம் இரத்தத்தினால் உம் பிள்ளைகளை கழுவிரும் ஆண்டவரே. உம்முடைய இரத்தத்தை ஊற்றி திருமுழுக்கினால் உம் திருப்பிள்ளைகளாய் தேர்ந்தெடுத்தவரே, அற்புத குழந்தை இயேசுவே, விண்ணகமிருந்து மண்ணகம் மனிதர்களை தேடி அவர்களை மீட்டு ரட்சிக்க வந்தவரே, எங்களை தேடி வந்து உம்மை நாடி வந்திருக்கிற பிள்ளைகள் உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட, உம்முடைய சரீரத்தினால் மீட்படைய இந்த வல்லமையான திருப்பலிக்குள் கடந்து போக ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும்.
இயேசுவின் ரத்தத்திலே இரக்கம் உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே பரிவும் உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே இரக்கம் உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே பரிவும் உண்டு. இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் இரக்கத்தை பெற்றிடுவாய். இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் இரக்கத்தை பெற்றிடுவாய். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. சொல்லி பாடி. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா.
வல்லமையான ஆண்டவரே, உம் கிருபையோடு உம் பிள்ளைகள் மீது இறங்கி வரும் ஆண்டவரே. உம்முடைய வானக வல்லமையை நீர் வாக்களித்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. உம் பிள்ளைகள் வெறுங்கையராய் செல்லாத வண்ணம் வானக வல்லமையெல்லாம் பெற்றுக்கொண்டு மக்களுக்கு மாபெரும் மகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தியாக நாசரேத்திலே வாழ்ந்தவரே, பெத்லகேமிலே எங்களுக்கு உணவாக பிறந்தவரே, உன்னதமானவரே, உம்மை துதிக்கிறோம், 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 உம்மை தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே, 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 நன்றி, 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 நன்றி. ஆண்டவரே, இயேசுவே, பரிசுத்தரே, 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 ஆராதனை, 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 ஆராதனை.
நன்றியோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே, என்னை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், உன்னை கனம் செய்வேன் என்று வாக்களித்த உம்முடைய வாக்குறுதி நிறைவேறி உம் பிள்ளைகள் ஆசீர்வாதத்திலும் உம்முடைய நன்மைத்தனத்திலும் முழு சுகத்தை பெற்று குணம் பெற நீர் அருள் புரிவீராக.
நன்றி, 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 நன்றி.
இயேசுவே, இரக்கமிக்க உம் கரங்களுக்குள் உம் பிள்ளைகளையும் இந்த திருத்தலத்தையும் இந்த திருத்தலத்தின் காரியங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.